போல் இருப்பேன். ஆத்தத்தை அழகு சுந்தரியா.
அந்த நான் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன்,
அண்ணே நடந்திருப்பேன், அச்சு மட்டும் போடி இருப்பேன்.
அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். சின்ன நான் அழகு பெண்ணுங்களா சரி வட்டம் போல் இருப்பேன்.
என்னடி கருவா முண்டை
ராசா வருவாருன்னு ரோசாப்பூ வாங்கி
ராசா வருவாருன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சான்.
ராசா வர ஊர்தானோ அழகு பெண்ணுங்களா ரோசாப்பூ வாடி இருந்தேன்.
மாமாய் ஏமாய்
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
மாமி வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தா.
மாமா வர ஊர்தானோ அழகு பெண்ணுங்களா பாடு மிதிச்சிருச்சே, பாக்காயில பாடு மிதிச்சிருச்சே.
எதுல முண்டை
ஐட்டா ஏன் ஐட்டா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன். நீ அப்படி வந்து தகுதி தள்ளிருப்ப.
அப்படி என்ன மரத்துல தொங்கு இளமையே எரி பறிக்கலாம் ஓடி வாடி ஓடு. எத்தனை முண்டை ஆடி மாக்கா மரத்துல மாங்காய ஆடி மாக்கா பறிச்சு வச்சதாரி.
ஆமா, கட்டி வச்ச கோட்டை சனிஞ்சு போய் கிடக்கே. இப்போ இந்த இருக்கிறாலே எந்திரிச்சு போயிட்டுனா நாடக காசை வாங்கிட்டு இப்படியே கிளம்பிடுவான் வீட்டுக்கு. என்னப்பா பானையில் வேணுமா? இங்க வா, லேசா ரெண்டு மடக்கு ஆட்டிட்டு போ. அப்படியா? அவன் அந்த குஞ்சு அப்ப பிடிச்சவன் இன்னும் விட்ட பாடு கிடையாது. ஒண்ணு கிட்டத்தட்ட 10 மணி இருந்து இப்படி பிடிச்சிட்டே தெரியல, ஏன் விட மாட்டேன்னு தெரியல. ஆமா, பொண்ணா பிறந்ததுக்கு இந்த ஊர்ல மண்ணா பிறந்தது 4 பேர் ஏறி இருப்பாங்க.
எதுல
கலப்பைய போட்டுதேன்.
நீ கலப்பைய முறிச்சு போட மாட்ட. ஐயோ வாயை பார்த்தாலே அடி முண்டை, போலதள்ளி முண்டை, வாயை மூடு.
மாமா அது டிக்காசன் ரொம்ப இருக்கு, லேசா இருங்க வரேன்.
ஆமா என்ன செய்ய?
இருங்க மாமா, தப்ப நீட்டுங்க மாமா,
அத்தடி விஷம் செத்துருவேன்.
நீட்டுங்க.
அது போ.
ப்ளீஸ்
இங்க வா, நான் ஊத்தி விடுறியா? நீ வேணாலும் பால் குடிக்கிறியா? தர்றேன்.
வேணாம் வேணாம், உன் பால் தான் சீம்பால் ஆகி போச்சு போ. ஆமா ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு ரொம்ப பிடிக்குமேடி.
லப்பர் வச்சிருக்கியா சப்புறதுக்கு? லப்பரு
இருக்கு, உள்ள இருக்கு.
எனக்கு அமைஞ்ச குடும்பம் மாதிரி யாருக்கும் அமையக்கூடாது.
ஏண்டி?
ஒரு குடியார பயலா கட்டி என்னத்தா
எங்க போனீங்க? ஆளை பாதியால காண.
எங்கத்தா எங்கத்தா போனாங்க பாதிவத்தை காண?
ஏய் எதுக்கு தெரியுமா?
எதுக்கு மாமா
இன்னைக்கு சாமி ஆட்ட நாடகம் எல்லாம் தூக்கிட்டு சாமி ஆடுவோம்னு போய் படுத்துட்டாங்க.
சாமி ஆட்ட நாடகமா? இன்னைக்கு சாமி நைட்டு சாமி ஆடுறதுக்கு ரொம்ப மனசு வேதனையா இருக்கு மாமா.
பூராமே காப்பு கட்டிருக்காங்க பாத்தியா?
காப்பு கட்டிருக்காங்க இந்த இடம்.
எப்படி நாளைக்கு இந்த இடம் கொள்ளாது சாமி ஆடுறதுக்கு.
இந்த மகமாய் நடத்துக்கு நான் வந்து மாட்ட மாட்டேன்றேன். வந்து மாட்டிருந்தாவும் இருக்கு. இந்த வண்டியை கிளப்பிட்டேன் பாரு.
ஏய் இன்னொரு காரணம் இருக்குடி.
டாப்பை போட்டு தூக்குடா நீ.
ஏய் இன்னொரு காரணம் இருக்கு.
என்ன குழம்புல தண்ணி எதுக்கு மச்சான் ஊத்துவாங்க?
பூரா குழம்புல தண்ணி ஊத்த போயிருக்காங்க. ஆமா.
குழம்புல எதுக்கு தண்ணி ஊத்துவாங்க?
ஏய் நாளைக்கு விசேஷம்ல, அதனால விருந்தாளி நிறைய பேர் வருவாங்க.
ஆமா, சொந்தம் வந்து நிறைய வருவாங்க, அதிகமா வச்சுக்கிறது.
அதனால ஊத்தி கொஞ்சம் அதிகமா வச்சுக்கிறேன். ட்ரம்மு நிறைய வச்சுக்கிறாரு திறந்து விட.
ரொம்ப மனசு வேதனையா இருக்கு தினேஷ். போய் போய் குடியார பயில கட்டி ஐயா வீட்டுக்கு வரையில தினமும் சாக்கடையிலே விழுந்து படுத்துக்கிறேன்.
ஐய சி
நானும் போய் தினமும் சாக்கடையிலேருந்து கிளப்பி கொண்டு வந்து அவன் துணியெல்லாம் போட்டு அலசி,
ஏய் துணியை போட்டு அலசி.
துணியெல்லாம் அலசி அவனை பார்த்து அவங்களுக்குள்ள பெரிய விஷயமா இருக்கு.
எங்களுக்கு ஒரு நாள் அலசி விடுறது.
உனக்கு ஒரு நாளைக்கா இப்ப வந்தா கூட அலசி விடுவேன்.
வர்றேன், பின்னாடி வர்றேன்.
பின்னாடி நீ வர வேண்டியதேன். பின்னாடி வந்து என்ன நொட்ட போற அப்படின்னு நொட்டி தள்ளிடுவோம் போ. ஆமா, அதாவது தினேஷ், அவனை கட்டினதுக்கு நமக்கே எங்க வீட்டுல என்னைய பாலுங்கிறத தள்ளி விட்டு கொன்றுக்கலாம்.
சொல்லிட்டு செல்லம். ஐயே அப்ப ஏண்டி அப்படி சொல்ற?
ஆமாங்க, நான் ஒரு 5 பேர்த்த விரும்பினேன்.
அடி முண்டை, 5 பேர்த்த வரும்னா விஷத்தை வைக்காம என்ன தெரிய வைப்பாங்க?
மொத மொத யாருன்றிய ஏனாதி எஸ்ஓ செல்லூராசி மாமா.
முத முத யாரு?
ரெண்டாவது யாருன்றிய
ஏன் அவர் டெலிவரி பண்ணார் உன்னைய?
அவர் என்னை பார்த்தா கருப்பா இருக்கனா அவருக்கு வெறுப்பாகுதான், அதனால டைவர்ஸ் பண்ணிட்டாரு.
சரி.
ரெண்டாவது மாந்தோப்பு செந்தில் முறிய மாமா.
சரி
மூணாவது எங்க மாமா பெட்டி ராசமணி என்ற மாமா.
சரி.
நாலாவது சத்தியவான் மாமா. அஞ்சாவது மணிமாறன் மாமா.
சரி.
இவ்வளவு வேட்டியும் வச்சிருந்தேன். 5 பேருமே என்னை எதை பார்த்து விரும்புனாங்க தெரியுமா?
எதை பார்த்து?
இந்த தொடையை பார்த்துட்டேன்.
இறங்கி ஏய், என்னடி பனை மரத்து தூர் மாணிக்க கருகருன்னு.
எடை அழகும், அந்த தொடை அழகும்.
ம் சரி.
ஏன்னா என்னை செல்வராசு மாமா விரும்பினாரு.
ஏன்
உனக்கு மண்டை மயிரே இவ்வளவு நல்லா இருக்குன்னா உன் புருவ மயிறு எப்படி இருக்கும்னு என்னை விரும்பினாரு.
சரி. முழுகு முழுகு. சரி.
கடைசியா அந்த மனுஷன் நைட்டு பூரா தூக்கம் அடிச்சு மிருதங்கத்தை போட்டு அடிக்கிறாப்புல, ஏன் இதை போட்டு தட்டுறாப்புல மண்டு மண்டுன்னு.
ஐயா.
நானும் செவன் தான் படுத்து கிடப்பேன்.
சரி, அப்புறம் செந்தில் மாமா என்ன பண்ணாரு?
செந்தில் மாமா பெட்டியை போட்டு அமைக்கிறாப்புல ஈழு புழு ஈழு புழு கீழே அமைக்கி மிதிச்சு போட்டு மிஞ்ஞா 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 ரோஷான்னு பாட்டு பாடுறாரு.
சரி.
இந்த கொட்டுக்காரி கிளம்பிட்டாருல.
ஆமா,
ஆமா, அடுத்து ரெடி ஆயிட்டாரு.
குச்சி வேணும்னு வந்து வாங்கிக்கடா.
தம்பி குச்சி வேணுமா? அதில் குச்சி வேணா வாங்கி ரெண்டு போடு போடுங்க, அதை ஒரு உடச்சிட்டு தெருவில் தெரியும்.
சரி, மூணாவது ஆள் ஏன் போனாரு?
மூணாவது ஆள் அப்படித்தான் போறாரு, சரியில்லை மச்சான். கடைசியா உங்களை விரும்பலாம்னு இருக்கேன்.
என்னையவா?
ஆமா,
சரி, என்ன நாயாசு பீ மேல விரும்பிட்டு போ.
நாயாச்சா பீ மேலையா? இப்படி சொல்லாதடா எடுவட்ட தூமியை குடிக்கி.
ஏண்டி இந்த மைக்க போட்டு?
நான் உங்க மேல எவ்வளவு ஒரு ஆசையா இருக்குன்னு தெரியுமா?
சரி, இதை போட்டு சொல்லு.
உங்களை நான் விரும்புறேன் மச்சான்.
விரும்புறியா?
ஆமா ஆமா, உங்க அழகுல நான் மயங்கிட்டேன்.
என்னடி சொல்ற? ஏய், கொணட்டாம சொல்லு.
ஏ அக்கா வந்திருக்கேன்டா.
ஏய், எதுக்கு?
ஏய் டப்பாங் டப்பாங்குடா, டிப்பாங் டிப்பாங்குடா, டேய் போடா போடா.
ம் சரிடா. ஏய் போடி.
அதாவது
ஏய் போடி, நாக்கு போடு டம்மாக்கா.
ஏய் போடா, வாய் போடு வரதராஜா போடா.
ஏய் போடி. ம்
அதாவது மச்சான், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
சொல்லுடி. ம்
எங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, கண்ணு கருத்துமா காவல் பணிபுரிய வேண்டும் சொன்னார்.
சரி.
எங்களோட குல பண்பு என்னன்னு தெரியுமா?
என்ன?
ஆண்கள் வேட்டையாடுவதும் எங்களை போன்ற பருவமடைந்த பெண்கள் உழுது பயிரிடுவது குல பண்பு.
சரி, வந்துட்ட.
நான் வந்துட்டேன். என் தோழி வரணும்ல, தோழியை கூப்பிட்டு கண்ணு கருத்துமா காவல் பார்க்கின்ற காரணத்தினாலே தோழி இந்த வந்துட்டார்ல தோழி.
ஆமா. ம் ஏய், அது இல்ல.
அது இல்லையா? வேற என்ன வர்ற போய் புருஷனோட வர்றிய என்னவா?
ஏய் தாத்தா வேணுடி.
தாத்தாவா வரும்.
ஏய் வாய் இழுத்து வச்சு தோழிமா நல்லா இருக்கியா?
சரிடி, நல்லா இருக்கேன்டி அம்மா.
உன்னை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்கு தெரியுமா?
ஏன் வவுறு இருந்துச்சுன்னா லேசாக போட்டு பின்னாடி தண்ணி இருக்கு, ஒரு குடத்துல எடுத்து ஊத்திக்க. பொம்பளை பொம்பளை மாதிரி பேசாம அப்புறம் நான் ஆம்பளை மாதிரியே பேசுவாங்க.
ரெண்டு பேரும் பாட்டு பாடுங்க, உங்க வாய்ஸ கேட்போம்.
உன்னா சும்மா இருக்க முடியல.
ஏய் மாமா,
சரி
நீ எல்லாம் பொம்பளையா இருந்தீங்கன்னு வச்சுக்க, ரெண்டு கம்பளி போற
எதுக்கு மாமா பொத்தி படுக்கவா?
மூஞ்சிய பொத்திக்கிற.
சரிக்கவா?
அப்படி சொல்லாதீங்க ஐட்டா.
ஐயோ நீ இவ்வளவு அழகா இருக்கே, நீ உன் மூஞ்சிக்கு நீ என்ன போடுற சொல்லு, நானும் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் பாக்குறேன்.
என் மூஞ்சிக்கு
ஏய் சரி, இப்படி பொம்பளை எல்லாம் இப்படி எல்லாம் பொண்ணு வார்த்தை எனக்கெல்லாம் பார்த்தாங்கன்னு வச்சுக்க, தெரிச்சு ஓடிடுவேன் எங்கேயாவது.
மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா.
உங்களுக்கு என்ன குறைச்ச? எவ்வளவு அழகா இருக்கா பொம்பளை மாதிரி.
என்ன மாதிரி நான் பொம்பளை பிறந்திருந்தா என்னை நீங்க சும்மா விட்டுருப்பீங்களா?
ஆத்தாடி, நீ காசு கொடுத்து கூப்பிட்டா வர மாட்டான்.
ஏய் அப்படி சொல்லாதீங்க மாமா, நீங்க வேற. நீங்க காசு கொடுத்து கூப்பிடுறதால நான் உங்ககிட்ட தான் வருவேன், உங்க வீட்டுக்கு தான் வருவேன், உங்களை
எதுக்கு?
சரி.
மட்டும்தான் விரும்புறேன்.
ஏய், இப்படி அவர் பேர் பொம்பளை பிள்ளை இப்படி சிரிச்சு பேசலாமா?
ஏன் அப்படி சொல்லாத?
அப்படிலாம் சிரிச்சு பேசக்கூடாதாம்மா. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல,
என்ன ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்கியா?
கல்யாணத்துக்கு தான் ட்ரை பண்றேன்.
ஒன்னும் ஆகல.
யசுவர் செல்வராஜ் மாமாவும் வான்றேன், அவரும் வேணாம்ன்றாரு.
என்ன அங்கேயே போற? என்ன உனக்கு?
எனக்கு இருக்கிற மாதிரியே இருக்கு, எனக்கு இருக்கிற மாதிரியே இருக்குன்றாரு அவரு.
என்னது எனக்கு?
ஆமா, அந்த ஒத்த கம்பு.
ஐயய்ய. ஏய்
என் மூஞ்சி பல பழன்னு காரணம் என்ன தெரியுமா?
என்னடி?
அதாவது நம்ம யாதவர் சங்கத்துல இருந்து பெயிண்ட் குரூப் இருக்காங்கல்ல, அவங்க பெயிண்ட் கொஞ்சோண்டு கொடுப்பாங்க, வாங்கி அடிச்சுட்டு வந்திருக்கேன் லேசா.
ஆமா, அப்பா காலைல பார்த்தேன்.
அவங்ககிட்ட சொன்னா கூட உன்னை கலராக்கி விட்டுருவாங்க.
ஆமா, நல்லா அடிப்பாங்க பெயிண்ட்.
சரி, உன்கிட்ட அப்பா வந்தாரா?
அப்பா வந்தாரு.
என்ன சொன்னாரு?
அப்பா அந்த இடியாப்பத்தை அவிச்சு கொண்டுட்டு வர சொன்னாரு.
இன்னும் நீ அந்த இடியாப்பத்தை நீ மறக்கலையாக்கும்?
மறக்கல.
என்னடி சொன்னாரு?
அப்பா என்ன சொன்னார்னா, கண்ணு கருத்துமா காவல் பணிபுரிய வேண்டும் சொன்னாருடி.
ஆமாடி.
ஆமாடி. அடியே, நான் அருமையா பாடுவேண்டி, சூப்பரா பாடுவேன்.
என்னடி இந்த நிஜமா சொல்ற? அப்ப எனக்காக ஒரு நல்ல ஒரு பக்தி பாட்டா பாடுறீ.
பக்தி பாட்டா அருமையா பாடுவேன்.
பாடு கிறிஸ்ட பாடு.
விநாயகனே வெண்ணை தீர்ப்பவனே.
ஏய் விநாயகடி.
வினயா, நான் வெண்ண நினைச்சேன்.
ஏய், பிள்ளையார் தும்பிக்கை தூக்கி வாயில வைக்க போறாரு கோளாறு.
ஐயோ, பிள்ளையார பத்தி பாடினா கொலையாயிரும்.
ஏய் பிள்ளையார் பாட்டை கெடுக்க லூசு முண்டை, ஒழுங்கா பாடு.
சரி, வேற பாட்டு பாடவா? அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சேன் அண்ணாமலை, அண்ணன் சுண்ணி
ஏய் என்ன பாடுற நீ?
அண்ணன் தண்ணி இல்லாமலே
அண்ணே அந்த மைக்ல கொஞ்சம் எடுத்து வச்சு விட புடிச்சு இழுக்கட்டு பாட்டா பாடுறேன்.
நானும் ஏங்குறேன். அடுத்து வேற பாட்டு பாட வாடி.
பாடுறே.
ஏழெல்லாம் கோயிலே ஏலகூடும் மயிலே, ஆடோளம் பாடும் ஒண்ணுமே ஓயிலே. செஞ்சு நக்கடி செய்யாம நக்கடி, செஞ்சு நக்கடி செய்யாம போ, செஞ்சு நக்கடி செய்யாம நக்கடி.
ஏனே பாடுறான்னு சொல்லி நீ எக்காவது எக்ஸ்ட்ரா போடுற பத்தியா? ஏய்
யாருமே கேட்காத பாட்டா பாடவாடி, யாரும் கேட்காத பாட்டு.
நல்ல பாட்டா பாடுற, யாரும் கேட்காத பாட்டா. சரி பாடு.
இப்ப பாரு பாரு,
சூப்பர் அடி. கை தட்டுங்க பூரா.
ஏய் கைய உடச்சே போடுவேன்.
கல்ல விட்டு எரிங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஏய் இது என்ன பாட்டு இது?
யாருக்காவது கேட்டுச்சா? அதுதான் யாரும் கேட்காத பாட்டு.
ஏய், எங்களுக்கு கேட்காம அவங்களுக்கு கேட்காம பொதுவா பாரு.
பொதுவா பாடவா?
மிஸ்டர் சாத்தனி அழகு, ஏன் அங்க போற?
ரெண்டுக்கும் பொதுவா.
ரெண்டுக்கும் பொதுவா. ரெண்டு கிண்ணம் சந்தான கிண்ணம்,
கீழே இருக்கு வெஞ்சனக்கு.
கீழ இருக்கு வெஞ்சன கிண்ணம், அது வந்து நக்கிதான் தின்ன.
ஏய் யோ நீ மாதிரி பேசுறி.
அடியே சரிடி, ஏய், நம்மளே பேசிக்கிட்டு இருந்தா டைம் ஆகி போயிடும்.
ஆமா, டைம் ஆயிரும். அம்மா கூப்பிட்டுருமா?
இடத்துக்குரிய தலைவி வரணும். அம்மா வந்தாத்த இடம் நறுக்குன்னு சுருக்குன்னு இருக்கும்.
அம்மா அம்மா
நம்மளே பாடிக்கிட்டு இருந்தா, நம்மளே ஆடிக்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுடி. அப்படின்ற காரணத்தினால அம்மாவை கூப்பிடுவோமா?
அம்மா கூப்பிடுறேன் அம்மாவை.
அம்மா, அம்மா வாங்கம்மா.
அங்கம்மா அம்மா நினைத்தேன் வந்தாய் 100 வயது, நான் கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. 100 நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை அன்பே, 1000 அழகை ஒரு மனதாக்கி பார்வை அன்பே. அன்பே
ஆடுவோம்
மாலை
உறவாடுவோம்
மாலை
உறவாடுவோம்.
நினைத்தேன் வந்தாய் 100 வயது, நான் கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
ஒரு வயது ஆசை மனதில்
இந்த பூமேனி காணாத சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன? இந்த பூமேனி காணாத என்னென்ன? சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன?
நூறு வயது
மான் கேட்டேன் தந்தா
ஆசை மனது
ஒரு மலராக்கி பார்வை கண்டேன், ஆயுத மலரை ஒரு மலராக்கி பார்வை கண்டேன்.
நாடவோ நாடவோ
மாலை நேரம் மாலை நேரம்.
உறவாடவோ.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அப்பா வாட்டி வச்சிருக்காருமா, வேலைக்கு வச்சிருக்காருமா.
ஏன் வச்சிருக்காருன்னா
அம்மாவுக்கு வணக்கம் சொல்லுடி.
எங்க அவளை கூப்பிடு, நான் பாக்கணும்னு நான் வந்து ஆர்வமா இருக்கேன்.
அம்மா வணக்கம் சொல்லுடி.
ஐயோ இவதானா தாடி வாடி
உடம்பு சிலுக்குது.
அப்பா என்னதான் புதுசா வேலைக்கு சேர்த்திருக்காங்க அம்மா. ஆமா அம்மா வணக்கம் சொல்ல போறேன் அம்மா.
வாத்தா வாத்தா
ஏத்தா, இந்த ரேஸ் மாடு பார்த்திருக்கியா?
ஆத்தாடி.
ரேஸ் மாடு இது அதுல வந்து இது பூஞ்சிட்டு.
ஆமா ஆமா பூஞ்சிட்டு.
நீதான் புதுசா வேலைக்கு சேர்ந்தப்பட்டபடியா எங்க அப்பா உன்னை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாரு.
ஆமாங்க அம்மா,
என்ன தெரியுமா, அடக்கமான பொம்பளை பிள்ளைங்க நீதான்.
சந்தோஷங்க அம்மா. அப்பா ஆமாம்மா, சுடுகாட்டுல இருந்து அம்மா கொண்டு வந்தாரு அப்பா.
ஏன் அந்த அடக்கம் இல்லடி, நான் கேட்கறதையெல்லாம் நான் வந்து சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு தன்மையா நடப்பேன், அந்த அடக்கம்.
ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா.
அப்ப வேற விஷயம் ஏதாவது சொன்னாரா?
அப்பா நிறைய விஷயங்கள் சொன்னாருங்கம்மா.
என்ன நிறைய விஷயம் இல்ல, என்னகிட்ட என்ன சொன்னாரு அதை மட்டும் சொல்லு.
அதாவது என்னன்னா, நம்ம குல பண்பு படி ஆடி பாடிக்கிட்டே அலலும் சோ என்று பறவைகளை விரட்ட சொன்னாருங்கம்மா.
சொல்லிட்டாங்களா?
ஆமாங்கம்மா.
என்னகிட்ட வந்து சொல்லிட்டாரு, புதுசா ஒரு வேலைக்கு சேர்ந்திருக்கு, அந்த பிள்ளை சேர்ந்து நந்தவனத்தை போய் கண்ணு கருத்துமா காவல் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்படிங்களாம்மா? காவல். ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா.
நம்மளும் பேசிக்கிட்டே நான் தான்
இங்க வாருங்க.
எடுத்ததை பாக்கல அப்படி இருக்கு எனக்கு தெரியுமா?
எப்படி?
மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்கம்மா,
உன் மனசு இருக்கு இருக்கு, வயசு அப்படி இல்லை.
எனக்கு சந்தோஷம்
உனக்கு எப்படி இருக்கு?
அப்படிதான் அம்மா. எனக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்கம்மா.
ஏன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த பிள்ளைக்கு சந்தோஷமா இருக்கு, நீனும் சந்தோஷமா தான் இருக்கணும்.
இல்லம்மா,
ஏண்டி
ஏன்
சிந்திச்சாவை விரும்புனிமா.
யாரும் சொல்லவே இல்ல?
ஐயா
சும்மாவே இருக்க மாட்டேன்.
ஏன்னா கிடப்பையில கிளம்பிட்டீங்களாடா?
ஐஸ் வந்திருக்கேன்
அப்படியா சங்கதி?
தெரியாது உனக்கு?
நான் அந்த மசையை பார்த்ததில்ல, கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்ததில்ல.
வேணாம்.
பசங்க ஒரு 20,000 வாங்கிட்டு சார்ஜ் ஆளை சார்ஜ் போயிடுச்சு.
10,000 கோவிந்தா கோவிந்தா.
சரி, அப்படியெல்லாம் இருக்குல்ல. அதெல்லாம் உங்க குடும்ப பேச்செல்லாம் இங்க பேசக்கூடாதுப்பா.
ஆமா ஆமா ஆமாமா.
வெள்ளி மடிக்கணத்திலே நல்ல நல்ல சந்தனந்தா சந்தனத்தை சத்தமே நெஞ்சத்தில சந்தனத்தா அடியே நான் சாத்தி சிரிக்காதடி அன்பே நெஞ்ச பறிக்காதடி இப்ப அள்ளி கொள்ள போறேன் ஒன்னாலகாகத்தா கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தா
வெள்ளி மணிக்கிணத்திலே நல்ல நல்ல சந்தனத்தா
சந்தனத்தை சத்தமே நெஞ்சத்தில சந்தனத்தா பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே பூவும் பூத்து பின்னாகித்தான் காயாகி போனவன் நானே. சொல்லி விஜான மேலே மாயான வேலே கொஞ்சாமல் கூரடி நீ அத்தாதி மாமா ஆராய்ச்சி வேணா இப்போது எடுக்க நேரத்தா.
அன்னைக்குள்ள போலே உன் அழகாகத்தான். வெள்ளி மணிக்கிணத்திலே நல்ல நல்ல சந்தனத்தா.
பாடும் தேனையும் போதுதான் உன்னாக சேர்ந்தது மானே. பாந்தாரி பெண்டேசமெல்லாம் நீ எங்கள் பார்த்தது ஏழே. எப்போதும் உன்னை நீங்காது வாழும் அன்னாட கேட்பது நானுதான். குற்றால காற்றும் சங்கீத பாடும் எப்போது இணைந்த போதெல்லாம் அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கூடுது. இன்பம் கொண்டாடு என்னோட நெஞ்சம் ஈடுலேச புரியாத ஒரு கேள்வி இல்லை.
அன்னைக்குள்ள போலே உன் அழகாகத்தான்.
போரே உன்னை விடுவாகத்தா
ஏ வெள்ளி மணிக்கிணத்திலே
நல்ல நல்ல சந்தனத்தா நெஞ்சத்தில சந்தனத்தா அடியே ராசாத்தி
சிரிக்காதடி மறைக்காதடி உன் அழகாகத்தான் உன்னை மீது வாகத்தான்
அன்பே அள்ளிக்கொள்ள போறே அள்ளிக்கொள்ள போறே. அப்படி இருக்கணும். சுறுசுறுப்பா காவல் காக்கணும்னு இல்லைன்னா தூங்குறது எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, எந்திரிச்சு பாப்பாங்க என்னமோ நடக்குது அப்படின்னு.
இங்க எத்திரிக்கை இருக்க ஆள் இல்லம்மா.
உட்காரவங்க எல்லாம் தூங்குற மாதிரி இருக்க கூடாதுல்ல.
எத்திரிக்க
அப்படி இப்படி கல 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 காவல் காக்கணும். சிந்திச்சா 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 சொல்லு சொல்லு. அப்படி கச்சேரி வச்சுக்கிறோம் மாத்தா. உனக்காக இல்லாட்டி நான் பாடவே மாட்டேன் தெரியுமா? நான் வந்தது கேட்டுருவேன் இல்ல.
ஆமா ஆமாடா
உங்க ரெண்டு பேரும் வந்து எனக்கு ரொம்ப அப்படி பொருத்தமா இருக்கு. எப்படி நம்ம பாருங்க, பால் வாடி பக்கிய மாதிரி பிடிச்சிருக்காங்க.
அப்படிதான் இருக்க. அம்மா இதுல பொருத்தமா இருக்கு.
ரெண்டு பேர் மட்டுமா? நீ அந்த சைஸிலே இருக்க.
அம்மா
ஒரு பால்வாடி பக்கிய இருக்குல்ல.
அம்மா இதுல பொருத்தமா இருக்கு, அதுல ஆக மாட்டேதுமா.
சரி சரி. கணக்கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மையக்க பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா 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 தரியா. கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா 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 வரியா, கண்மையக்க பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா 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 தரியா. மனசில புடிச்சா இலக்கணியில ஜெயிச்சா ஊரு சில மூக்கில வரல வச்சு பாண்டே தக்கு முக்கு தக்கு தாளோ அட தக்கு முக்கு தக்கு மேலோ இப்ப விட்டு விட்டு ஏக்கத்தப்பா வாங்கி வந்து தக்கு மேலோ.
கணக்கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா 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 வரியா.
எப்படி பயிர்கிற எப்படி பாடுறீங்க? பொட்டு வச்சு பூ வச்சு பந்து ஒண்ணு போனா
சித்தாஞ்சினுக்கு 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 ஜெகன்
இந்த பக்கமெல்லாம் கட்டு மனம் சுத்தி வருந்தானா
சித்தாஞ்சினுக்கு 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 ஜெகன்.
இலசுகளை தடுத்த ஆடு கேட்காதீங்க.
ஏ
பழசுகளை திறந்து அது பார்க்காதீங்க.
கணக்கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா. ஆமா தாய்
பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா. ஒண்ணுமே நல்லால
நல்லா ஒண்ணுமே நல்லா நல்லா நல்லா
ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே பின்னால ஒண்ணுமே நல்லால. அந்தியில பந்தடிச்சு ஆடி விளையாடி ஏன்
தாஞ்சினுக்கு சித்தாஞ்சினுக்கு சித்தாஞ்சினுக்கு சித்தாஞ்சினுக்கு
தந்தி ஒண்ணு மீட்டிக்கிட்டு குந்தி விளையாடு.
பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா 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 தரியா. மனசு கடை குடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா ஊரு மூக்கில
ஒத்த கட்டதான் மிச்சம்,
கொல்லணும்னே கிளம்பிட்டேன்.
கடைசி ஒத்த கட்டதான் மிச்சம்னு.
இந்த ஒத்த கட்டையும் மிச்சம்.
அம்மா பறவைகள்
அழலும் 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 தாழலமே தாழலும்
ஆனாலும் ஆனாலும் ஆனாலும்
அழலும். சின்னஞ்சிறு சிட்டுக்கெல்லாம் சீறி பாயும் மரங்களாம் கண்ணந்தரு பறவைகளாம் காடை கௌராதிகளாம் ஆடோடும் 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 தாழலமே தாழ. அண்ணே, பறவையெல்லாம் போகல, என்னண்ணே காரணம்?
போகாதுல,
ஏன்
சொல்லு.
ரெண்டு ஆட்டை போட்டாத்தே போகும்.
ஒன்னே உரிமை முடிஞ்சு போச்சு.
இல்லையம்மா இந்த பத்திக்கலாம். அப்ப மாமா நான் வரவாக்க
போடி முண்டை கருவா முண்டை போ.
அப்படி சொல்லாதீங்க.
என்னடி
கருவம் பண்றீங்க. அன்னைக்கு நீங்க தான் டவுசர் கட்டிட்டு வீட்டுக்குள்ள ஓடியாதீங்க.
ஓ வீட்டுக்குள்ள பக்கத்து வீட்டுக்கு போயிருப்பேன்.
அப்ப நான் வரேன். ஆனந்தம்.